அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வாரத்துக்கான என்னோடய ரெகுலர் வீக்லி ஆஃப் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி மண்டே மார்னிங் டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டென்மார்க்கில் போயிட்டு லோடு இறக்கிட்டு திருப்பி ரிட்டன் ரூமுக்கு வந்துட்ருக்கோம். ஆக்சுவலாக இப்போ இங்கே டைம் வந்து செவன் ஃபார்ட்டி ஆகுது மார்னிங்கு. இந்த டைமுக்கு எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். இந்த வின்டர் டைமில் வந்து இங்கே வந்து எட்டு மணிக்கு மேலே தான் கொஞ்சம் சன்லைட் வரும்.
ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு வந்து வண்டிக்கு வந்து டீசல் அடிக்கணும். நம்ம ரெகுலராக இந்த பங்க்கில் தான் டீசல் ஃபில் பண்ணுவோம். இங்கே வந்தோம். அப்போ தான் வந்து டேங்கரில் இருந்து வந்து டீசல் பங்க்கில் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, டாப்அப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வண்டிக்கு டீசல் அடிச்சுட்டு ரூமுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கி போய் சமைக்கிறதுக்கு பெருசாக என்கிட்ட எதுவும் திங்ஸ் எதுவும் இல்லை. ஸோ எனக்கு ரூமில் இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, எனக்கு என் ரூமில் இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு பக்கத்தில் எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டுமே இல்லை. ஸோ எனக்கு எதாவது ஜாமான் வாங்கணும் அப்படின்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது இங்கே. அதுக்காக தான் என் ரூமுக்கு வெளியில் ஒரு சைக்கிள் நிற்கிது. நான் வந்த நாள்லேருந்து அது சும்மாவே தான் நிற்கிது. ஆக்சுவலாக அதோட ரெண்டு டயருமே பஞ்சர். அது சரி பண்ணி கொடுக்க சொல்லி எங்கள் மெயின்டெனன்ஸ் பார்க்குறவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அவங்க சரி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் அவங்க அதை சரி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா பே பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. எவ்வளோ ஆனாலும் நான் சரி பே பண்ணுறேன், சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதை சரி பண்ணி கொடுத்தாங்கன்னா அடுத்தடுத்து நம்ம அந்த சைக்கிளில் வெளியில் நிறைய இடத்துக்கு போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அது எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்து சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஓகே கைஸ், நம்ம ரூம்ஸ் ரூம் பக்கமாக வந்துட்டோம். வந்தாச்சு ரூமுக்கு. வெளியில் வண்டியை நிறுத்திட்டு ரூம் கிளம்பியாச்சு. ஸோ இதுதான் அந்த ட்ரக்கு. இது ஆக்சுவலாக எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு மூணு ஸ்டெப்பு மேலே ஏறி தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு இது எனக்கு தேவையான சின்ன சின்ன திங்ஸ்லாம் அந்த பேக்கில் தான் கொண்டு போவேன். ஸோ பேக் எடுத்தாச்சு, வண்டியை லாக் பண்ணிவிட்டு ரூமுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கான டியூட்டி இதோட முடிஞ்சிச்சு. சரி ரூமுக்கு போகலாம். நான் ரூமுக்கு போன உடனே என் கூடவே பின்னாடியே மயிலும் ரூமுக்குள்ளே வந்துட்டாங்க. அவங்களுக்கு காலையிலே பசி எடுத்துருச்சு போல். அது கூடயே பிளாக்கியும் வந்துட்டான். ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் அவங்களுக்கு தேவையான சாப்பாடை கொடுத்துட்டு அப்படியே வெளியில் நின்றுட்டு இருந்த சைக்கிளையும் ஒரு ரவுண்ட்ஸ் பார்த்துட்டு, நான் சொன்ன சைக்கிள் இதுதான், ரெண்டு வீலும் பஞ்சர் ஆகி நிற்கிது. இன்ஷா அல்லாஹ் சரி பண்ணுவோம். ஓகே கைஸ், அவ்வளோதான். அடுத்து நம்மளோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க கிளம்பிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.